மரங்களை வளர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி சிவகாசி பட்டாசு கடைகளில் அறிமுகப்படுத்தியுள்ள விதைப்பந்துகள் வாடிக்கையாளர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. மரம் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் விதைப்பந்துகள் வழங்கப்படும் புத்தி கையாளப்பட்டு வருகிறது. பட்டாசு விற்பனை நிலையங்களில் வாடிக்கையாளர்கள் ஆர்வமுடன் தங்களுக்கு பிடித்தமான பட்டாசு ரகங்களை தேர்ந்தெடுக்கும் போது விதைப்பந்துகள் அடங்கிய சிறிய பெட்டிகளும் அதனுடன் சேர்த்து வழங்கப்படுகிறது. தற்போது மழைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் சுற்றுச்சூழல் மாசுபடாமல் பாதுகாக்க விதைப்பந்துகள் உதவும் என்று பட்டாசு வியாபாரிகள் கூறினர்.
இந்த மக்கள்கிட்ட வந்து மரம் வளர்க்கணுன்ற எண்ணத்தை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்றதுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ குழந்தைங்க வந்து தீபாவளி முடிச்சு வெடி வெடிச்ச என்ன ஆர்வத்தில் இருக்காங்களோ அது முடிஞ்ச உடனே இந்த விதைப்பந்தை வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க சுற்றுப்புறங்களில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அவங்க அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க நல்லபடியாக முளைச்சி வந்துடும்.
மரங்களை வளர்த்து பசுமையை பேணி காக்க அரசும் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த விதைப்பந்துகள் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். பொதுமக்கள் மத்தியில் மரம் வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்த விதைப்பந்துகளை வழங்கி வருவதாக அவர்கள் கூறினர்.
மீண்டும்.